மந்திர ஜபத்தை பற்றி சேஷாத்ரி சுவாமிகள் கூறியது. மந்திரம் சொல்லி சொல்லி கர்மாவை அழிக்கலாம். வாழ்க்கை போக்கையே மாற்றிவிடலாம். மந்திர ஜபம் மனசை சுத்தம் பண்ணும். மனசு சுத்தமாகி விட்டது என்றால் போதும், நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். மந்திரம் வெறும் வார்த்தை அல்ல. கந்தகம் என்பது ஒரு வகை மண்ணு. அது வெடி மருந்தா மாறலையா? அந்த மாதிரி சில குறிப்பிட்ட வார்த்தைகள் உள்ளுக்குள்ள மாறுதல் நிகழ்த்தும். மந்திரம் சொல்ல சொல்ல மனசு ஒருமுகப்படும். ஒருமுகப்பட்ட மனசுக்கு நிறைய சக்தி உண்டு. சந்தேகப்படாம உடனே மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். நமக்கு என்ன ஆயுசு விதிச்சிருக்கோ தெரியாது. அதனால இந்த ஆயுசுலயே நல்லது கிடைக்க, மனசில் தெளிவு கிடைக்க இப்பவே மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு மேல ஜபம் பண்ண முடியலையே சேஷாத்ரி, அந்த ஒரு மணி நேரமும் மனசு எங்கெங்கோ சுத்துறதே. ஆர்வம் உள்ளவர்கள் ஆவலுடன் கேட்டார்கள். பண்ணிதான் ஆவேன்னு உட்காந்துடணும். அதுக்கு பேர் தான் வைராக்கியம். என்ன தடுத்தாலும் எது குறுக்கிட்டாலும் தினம் ஒரு மணி நேரம் ஜபம் பண்றதை ஆரம்பிச்சிடணும். ஸ்ரத்தையா பண்ண ஆரம்பிச்சுட்டா ஒரு மணி நேரம் போராது, மனசுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு மணி நேரம் பண்ணு, இன்னொரு மணி நேரம் பண்ணுன்னு அதுவா கேட்கும். ஆரம்பத்துல ஆர்வம் இருக்காது. ஆனா கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சுட்டா ஆர்வம் அதிகமாகும். நான் ஏழு வயசுலயே கார்த்தாலே ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனாலே கணக்கோ பாட்டோ பூகோளமோ இங்கிலீஷோ பள்ளிக்கூடமோ முக்கியம் இல்லைன்னு ஆயிடுத்து. காசை விட ஜபம் தான் முக்கியம்னு போயிடுத்து. எல்லா அபிலாஷைகளும் ஜபத்தால் நடக்குங்கிற போது வேற இங்க செய்ய என்ன இருக்கு? மனசு கேட்க கேட்க ஜபம் பண்ணிட்டே இருக்கேன். என் மனசுக்கு பசி அதிகம். எத்தனை சாப்பிட்டாலும் நிரம்பாத வயிறு மாதிரி எத்தனை ஜபம் பண்ணினாலும் மனசுக்கு பத்தல. பன்னெண்டு மணி நேரம் பண்றேன். தினம் ஒரு மணி நேரம் ஜபம் பண்ணினா மனசு அமைதியாகும், கோபம் குறையும். இதை விட அதிகமா பண்ணினா கோபம் அறவே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலையில ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் பண்ணினா காதில் இனிமையான சங்கீதம் கேட்கும். உடம்பு இறகு போல லேசா இருக்கும். நோய் உபத்திரவாதங்கள் இருக்காது. உணவு கவனமாக சாப்பிட தோணிடும். ருசிக்கு நாக்கு அலையாது. உணவு குறைஞ்சு உள்ளம் பலமாயிடும். கார்த்தாலே மூன்று மணி நேரம், சாயந்தரம் மூன்று மணி நேரம் ஜபம் பண்ணினா முகத்துல மாறுதல் உண்டாகும். கண் கூர்மையாகும். உடம்பிலே இருந்து தேஜஸ் விசிறி விசிறி அடிக்கும். நாம் சொல்லும் வாக்கு பலிக்கும். எட்டு மணி நேரம் ஜபம் பண்ணினா நீ வேற மந்திரம் வேற இல்ல, நீயே மந்திரமா மாறிடலாம். அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் ஆனந்த குதியல் தான். எதை பார்த்தாலும் சந்தோஷம்தான். பசிக்காது, தூக்கம் வராது, யாரையும் அடையாளம் தெரியாது. மனசு கட்டில இருந்து விடுபட்டு சுவாமி கிட்ட நெருக்கமா போயிடலாம். அப்புறம் அதுவே உன்னை இழுத்துண்டு போயிடும். இன்னும் உக்கிரமா ஜபம் செய்ய அந்த சக்தியை கூட்டிண்டு போயிடும். நீ உன்னோட கட்டுப்பாட்டுல இருக்க மாட்டே. முழுக்க முழுக்க சுவாமி கிட்ட சரணாகதி ஆயிடுவே. அப்ப நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். இதுல பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமோ? உனக்கு வேணுங்கிறது ஒவ்வொன்றும் பகவானா பார்த்து பார்த்து கொடுப்பாரு.
உன் வார்த்தையெல்லாம் கடவுளுடைய வார்த்தை, உன் செய்கையெல்லாம் கடவுளுடைய செய்கை. எட்டு மணி நேர ஜபத்துக்கு அப்புறம் என்ன, எல்லா நேரமும் ஜபம் பண்ணணும்னு தோணிடும். எட்டு இருபத்தி நாலா மாறிடும். அதுல இன்னும் முக்கிரம் வந்துடும். மந்திர ஜபம் என்பது கற்றுக்கொள்வதில் இல்லை. பூஜை என்பது சொல்லித் தந்து செய்வது அல்ல. உள்ளிருந்து பீரிட வேண்டும். தன்முனைப்பாக கிளர்ந்து எழுந்து அதற்குள் தானே மயங்கிச் சரிதல் வேண்டும். சடங்காக செய்கிற போதும் எதிர்பார்த்து உட்காரும் போதும் செய்கிற விஷயத்தின் வீரியம் குறைகிறது. சுவாசம் போல இயல்பாக மாறிய செயல்தான் உன்னத நிலைக்கு அழைத்துச் செல்கிறது.